எலும்பு தேய்மானம் இருக்கா, குறுக்கு வலி, முட்டு வலி அல்லது எலும்பு டென்சிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு தான். இது எல்லாத்துக்குமே ஒரே மருந்து மாட்டு வால் சூப். அதுதான் இன்னைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதோட நன்மைகளும் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புரதம், பி டுவெல், இரும்பு, கால்சியம், புரோட்டீன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. இது வந்து எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக பெண்களுக்கு கருவுற்ற சமயத்துலேயும் சரி, அதுக்கப்புறமா பிள்ளை பெற்றதுக்கு அப்புறமும் சரி, இது வந்து குழந்தைக்கும் அவங்களுக்கும் தேவையான சத்தை வந்து முழுமையாக கொடுக்குது. இருநூறு கிராம் மாட்டு வால் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து அதை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு பல் போடு, ஒரு மிளகா, அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு பத்து விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான மாட்டுவால் சூப் ரெடி. இதில் நிறைய இரும்பு சத்து இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின் உற்பத்தி அதிகரிக்குது. அதே மாதிரி நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்குது. வாரத்தில் மூணு நாளைக்கு இதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். அனுபவத்தில் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.